நீங்கள் இன்று செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற இறைவனை வேண்டுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து பலன் வீட்டு உரிமையாளருக்கா இல்லைன்னா வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கிறவங்களுக்கா? இந்த சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குதுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்காம வாடகை வீட்டுக்கு போயிடாதீங்க. ரொம்பவுமே முக்கியமான தகவல்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் வாடகை வீட்டுக்கு போயிட்டீங்க, குடியிருக்கீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாட்டை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் கடைசியில் அந்த பரிகாரம் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நான் வீடியோ போட்டால் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நீங்கள் வாஸ்து பலன் வந்து வீட்டு உரிமையாளருக்கா இல்லைன்னா வீட்டில் வாடகை குடியிருக்கிறவங்களுக்கா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ரொம்ப நாளாக இந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த வாஸ்துப்படி வீடுகள் கட்டுறதுங்கிறது நல்ல பலன்களை தான் தரும். எந்த இடத்துல வீட்டுக்கு அடித்தளம் போடுவது அப்படிங்கிறது வாஸ்து பார்த்து போடுறோம். அதுபோல் வீடுகளோட கதவாக இருக்கட்டும், ஜன்னலாக இருக்கட்டும், பூஜை அறையாக இருக்கட்டும், படுக்கை அறையாக இருக்கட்டும், எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதையும் வாஸ்துப்படி நம்ம பார்த்து தான் வந்து கட்டுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பலன் வந்து வீட்டு உரிமையாளருக்கா இல்லைன்னா வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கிறவங்களுக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நமக்கு நிறைய ஒரு குளறுபடிகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ரெண்டு சக்கரம், அதாவது பைக்கில், இல்லைன்னா வந்து ஆட்டோவில், இல்லைன்னா வந்து பஸ்ஸில், இல்லைன்னா விமானத்தில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாகனத்தில் தான் நம்ம வந்து பயணம் செய்வோம் இல்லைங்களா? நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த வாகனம், அதாவது நம்ம பயணம் செய்யக்கூடிய வாகனம் சொந்தமானதாகவும் இருக்கலாம் இல்லைன்னா நம்ம வாடகைக்கு எடுத்தும் போகலாம், இல்லைன்னா வந்து அரசாங்க வாகனங்களாக கூட இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வாகனத்தில் தான் நம்ம வந்து பயணம் செய்வோம். நம்ம பயணம் செய்யக்கூடிய வாகனத்தோட பாதுகாப்பு அம்சங்களை மட்டும்தான் நாம் கவனத்தில் எடுத்துக்கணும். அதாவது என்னென்னா, நல்ல ஓட்டுநராக இருக்காரா, பிரேக் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கா, சீட் பெல்ட் இருக்கா, ஏர் பேக் இருக்கா, எவ்வளவு வேகம் போனாலும் பயம் இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு இந்த மாதிரி விஷயத்தை இன்னும் பல அம்சங்களை பார்த்து தான் நாம் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? இதை வந்து பாதுகாப்பு அம்சம் இருந்தும் ஏதாவது ஆபத்து ஏற்படுது அப்படின்னா அதில் பயணம் செய்தவங்களையோ அதிகமாக பாதிக்கப்படுது இல்லைங்களா? இந்த மாதிரி சம்பவங்கள் போது அந்த வண்டியை தயாரித்தாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது, இல்லைன்னா வந்து அந்த வண்டியை விற்பனை செஞ்சாங்க இல்லைங்களா அவங்க மீதோ, இல்லைன்னா அந்த வாகனத்தோட உரிமையாளர்கள் அவங்க மீதோ ஏதாவது ஒரு பாதிப்பு உண்டாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, ஒருபோதுமே இல்லை. அது போல தான் நம்ம வந்து அந்த வாகனத்தில் பயணம் செய்த அத்தனை பேர் மீது மட்டும்தான் பாதிப்பு ஏற்படும் இல்லைங்களா? இதே மாதிரி தான் நம்ம வீட்டு உரிமையாளர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாங்க. அந்த பூமி இடம் யாருடைய பேரில் வேணாலும் இருக்கலாம். அந்த கட்டிடம் எந்த இன்ஜினியர் வந்து வேணும்னாலும் கட்டியிருந்து இருந்திருக்கலாம். அதை பற்றியெல்லாம் வாஸ்துவுக்கு எந்த கவலையுமே கிடையாதுங்க. அந்த இடத்தை பொறுத்தவரை அதில் யார் குடியிருக்கிறாங்களோ அவங்க மீது மட்டும்தான் நல்ல பலனோ இல்லைன்னா தீய பலனையோ வந்து கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால இப்போ உங்களுக்கு இது தெளிவாகவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இப்போது ஒருவேளை நான் வாடகை வீட்டுக்கு வந்துட்டேங்க, எனக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுது, நான் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எதனால வந்து இந்த பிரச்சனை ஏற்படுது, என்ன பிரச்சனை ஏற்படும், அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
நண்பர்களே, நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு நீங்கள் வந்து WhatsAppல் ஹாய்னு டைப் பண்ணுங்கள். இல்லை call பண்ணி ஜாதகம் பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிங்க. பணம் செலுத்தி தான் வந்து ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா அவங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி தான் உங்களுக்கு அந்த ஜாதகம் பார்க்குறாங்க. அதனால ஃப்ரீ கிடையாது. மீண்டும் சொல்லிவிட்டு விருப்பம் இருந்தால் call பண்ணுங்கள்.
இப்போது ஒரு வீட்டுக்கு நம்ம வந்து அந்த வாஸ்து பலன் யாருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ யார் குடியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த பலன். இப்போ வீடுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு தேவையில்லாத வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவுகள் இருக்கிறது, பொருளாதார பிரச்சனை, பண வரவு இல்லாமல் இருக்கிறது, சுப நிகழ்ச்சி எதுவும் நடக்க மாட்டேங்கிறது, எந்த விஷயம் நடந்தாலும் அதில் வந்து தடை தாமதம் இதெல்லாம் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணபதி ஹோமம் வந்து உங்களால் முடிஞ்சால் அந்த வீட்டுக்குள்ளே பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டை சுத்தமாக எப்போதுமே வச்சுருக்கணும். அதே மாதிரி மேற்கு இல்லைன்னா தெற்கு தெருக்குத்து இருந்தால் பிள்ளையார் சிலையை வையுங்க. உங்கள் வீட்டில் முடிஞ்சதுன்னா துளசி செடி சின்னதாக வந்து வைங்க, தப்பு கிடையாது. தினமுமே மறக்காமல் வந்து அந்த துளசி செடிக்கு விளக்கேற்றுங்க. பூஜை அறையிலையும் விளக்கேற்றுங்க. அதே மாதிரி குறைபாடு உள்ள இடங்களில் கல் உப்பை வையுங்க.
எப்படி வைக்கணும்னா, ஒரு பவுல், கண்ணாடி பவுலில் கல் உப்பை ஃபுல்லாக நிரப்பி அந்த இடத்துல வச்சிடுங்க. ஈசான்யம் கெட்டிருந்துச்சுன்னா நித்திய மல்லி செடி வையுங்க. வாசல் சரியில்லை அப்படின்னா கண்ணாடி வையுங்க. ஓம் நமோ வாஸ்து தேவதையே நமக அப்படின்னு 27 முறை இல்லைன்னா 108 முறை சொல்லுங்க. ஓம் அப்படிங்கிற ஒளி, அதே மாதிரி கந்த சஷ்டி கவசம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், காயத்ரி ஜபம், இதெல்லாமே வீடு முழுவதும் ஒலிக்கிற மாதிரி வைங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரம் மட்டும் ரிப்பீட்டாக வர மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒளி வர மாதிரி வந்து இருக்குது. நீங்கள் அதை வாங்கி பூஜை அறையில் வந்து ஒலிக்க விடலாம். அதே மாதிரி சின்ன சின்ன வாஸ்து பொருட்கள்லாம் வந்து வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி இந்த செப்பு தகடுகளை குறைபாடு இருக்கக்கூடிய இடங்களில் பதிக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையில் கூட வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி வாஸ்து மீன் வந்து வளர்க்கலாங்க. இது வந்து மீன் கடைகளில் மற்ற மீனை விட இந்த வாஸ்து மீன் அப்படின்னே சொல்லி கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த மாதிரி வாங்கி வளர்க்கலாம். தினமுமே வந்து நவகிரக வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. தினமுமே வந்து தியானமும் செய்யுங்க. இந்த பரிகாரங்களை செய்யறது மூலயமா வாஸ்து குறைபாடுகளை குறைச்சி வீட்டில் வந்து மங்களம் நிறைந்ததாக வந்து வைக்கலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து இந்த அணையா தீபம்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது எப்போதுமே எரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தீபம் வந்து வாங்கி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் வந்து எப்போதும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரம் ரொம்ப மைல்டாக வந்து ஒலிக்குங்க. அந்த மாதிரி வாங்கி நீங்கள் வந்து அதை ஒலிக்க எப்போதுமே அதை ஒலிச்சிட்டே இருக்கட்டும். அந்த மாதிரி வச்சுங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்த மாதிரி வந்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பூஜை அறை இல்லாதவங்க ஹாலில் இந்த மாதிரி இடத்துல கூட ஃபிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ உண்மையாலுமே பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க.